அனைவருக்கும் வணக்கம். சனி பெயர்ச்சி பற்றி தெரிந்து கொள்ளும். சனி பெயர்ச்சியானது திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 29ஆம் தேதி, பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்று கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாகிறார். இவர் ஒரு ராசிக்கு 2.5 வருடம் சஞ்சாரம் செய்வார். சனீஸ்வர பகவான் நிறம் கருப்பு. சனீஸ்வர பகவான் வஸ்திரம் கருப்பு. சனீஸ்வர பகவான் ஆணும் பெண்ணும் இல்லாத அலிகிரகம் ஆவார். சனீஸ்வர பகவான் தானியம் கருப்பு எள்ளு. சனீஸ்வர பகவான் வாகனம் காகம். சனீஸ்வர பகவான் நவரத்னம் நீலக்கல். சனீஸ்வர பகவான் உச்சம் பெறும் ராசி துலாம். சனீஸ்வர பகவான் நீச்சம் பெறும் ராசி மேசம். சனீஸ்வர பகவான் சொந்த வீடு மகரம் கும்பம். சனீஸ்வர பகவான் பகை வீடு சிம்மம் ஆகும். இவர் மேச ராசிக்கு ஏழாம் சனி யாக வருகிறார். ரிஷப ராசிக்கு 11ஆம் இடத்தில் வருகிறார். மிதுன ராசிக்கு 10ஆம் இடத்தில் வருகிறார். கடக ராசிக்கு 9ஆம் இடத்தில் வருகிறார். சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்தில் வருகிறார். கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்தில் வருகிறார். துலா ராசிக்கு 6ஆம் இடத்தில் வருகிறார். விருச்சக ராசிக்கு 5ஆம் இடத்தில் வருகிறார். தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் வருகிறார். மகர ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு வருகிறார். கும்ப ராசிக்கு 2ஆம் இடத்தில் வருகிறார். மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். இனி 12 ராசிக்கு எப்படி உள்ளது என்று பார்ப்போம்.